சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள சமூக நல்லிணக்க விழிப்புணர்வு விழாவிற்கு தலைமையேற்று வருகை புரிந்துள்ள நமது மதிப்புக்குரிய மாவட்ட ஆட்சியர் ஐயா அவர்களை வரவேற்கிறேன். இந்த விழாவிற்கு சிறப்புரை ஆற்ற வருகை தந்துள்ள நமது மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஐயா அவர்களை வரவேற்கிறேன். மேலும் இந்த நிகழ்ச்சியில் சிறப்புரை ஆற்ற வருகை தந்துள்ள கல்வி இணை இயக்குனர் தர்மபுரி மண்டலம் அம்மா அவர்களை வரவேற்கிறேன். தர்மபுரி மாவட்ட ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அலுவலர் அம்மா அவர்களை வரவேற்கிறோம். இந்த கல்லூரியின் முதல்வர் ஐயா அவர்களை வரவேற்கிறோம். துணை முதல்வர் அம்மா அவர்களை வரவேற்கிறோம். அதியமான் கோட்டை காவல் நிலைய காவல் கண்காணிப்பாளர் மற்றும் புள்ளியியல் ஆய்வாளர் தர்மபுரி ஆகிய அனைவரையும் வரவேற்கிறோம். மேலும் இந்த விழாவில் கலந்து கொண்டுள்ள பேராசிரியர்கள், மாணவர்கள் மற்றும் அனைத்து துறை ஆளுநர்கள் உங்கள் அனைவரையும் வரவேற்பதில் எங்களுக்கு மகிழ்ச்சியும் பெருமையும்.
தொடர்ந்து காவல் கண்காணிப்பாளர் ஐயா அவர்களுக்கு, அதனைத் தொடர்ந்து கல்லூரி கல்வி இணை இயக்குனர் அம்மா அவர்களுக்கு.
தொடர்ந்து கல்லூரி கல்வி இயக்குனர் அம்மா அவர்களை சிறு உரையாற்ற அன்புடன்.
மாவட்டம் ஒன்றிணைவோம் சமூக விழிப்புணர்வு கூட்டம். இதற்கு வருகை புரிந்துள்ள மாவட்ட ஆட்சியர் அவருக்கும் மற்ற உயர் அதிகாரிகள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கம். மாணவ செல்வங்களுக்கும் என்னுடைய காலை வணக்கம். இப்போ சமூக நீதி குறித்து நம்ம பேச ஏன் ரொம்ப அவசியம் என்று பார்த்தோம்னா, அங்கங்கே மாணவர்கள் திடீர் திடீர்னு சண்டை போட்டுக்கிறாங்க. இங்கே தருமபுரியில் மட்டும் இல்லை, எல்லா அரசு கலைக்கல்லூரியிலையும் இந்த நிகழ்வு நடைபெற்று கொண்டு இருக்கிறது. எங்கள் ஆசிரியர் பெருமக்கள் ரொம்ப போராடி மாணவ செல்வங்களை பிரித்து அமைதிப்படுத்தி அப்படி அப்படி அனுப்புகின்ற நிகழ்வுகள் ஆங்காங்கே நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இதற்கு காரணம் என்னவென்றால், அதாவது நாங்கள் படிக்கிற காலத்தில் குருபீசம் பண்ணி பாடத்திலையும் மித்ததுலையும் படித்து முன்னேறுன்ற ஒரு நிலை இருந்தது. இப்போ குருபீசம் வேற மாதிரி பண்ணி அது ஒரு போராட்ட களமாக மாறிக்கொண்டிருக்கிறது. அதனை தவிர்க்கும்படி நான் மாணவ செல்வங்களுக்கு கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். காவல்துறையின் ஒரு அங்கமான தருமபுரி மாவட்ட சமூக நீதி மற்றும் மனித உரிமைகள் பிரிவு சார்பாக நடத்தப்படும் இந்த மாபெரும் சமூக நல்லிணக்க விழிப்புணர்வு விழாவிற்கு தலைமையாற்ற வருகை புரிந்திருக்கும் தருமபுரி மாவட்ட ஆட்சியர் அவர்களே, சிறப்புரையாற்ற வருகை புரிந்திருக்கும் கல்லூரி கல்வி இணை இயக்குநர் அவர்களே, வரவேற்புரை வழங்கிய தருமபுரி மாவட்ட சமூக நீதி மற்றும் மனித உரிமைகள் பிரிவு காவல் துணை கண்காணிப்பாளர் திருமதி பி. சூர்யா அவர்களே, வாழ்த்துரை வழங்கவிருக்கும் தருமபுரி மாவட்ட ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலர் திருமதி ப. தேன்மொழி அவர்களே, தருமபுரி அரசு கலைக்கல்லூரி முதல்வர் முனைவர் கோ. கண்ணன் அவர்களே, அரசு கல்லூரி துணை முதல்வரும் தாவரவியல் துறை தலைவருமான திருமதி ஜெயா தாமோதரன் அவர்களே, தருமபுரி மாவட்ட அரசு சிறப்பு வழக்கறிஞர் வருகை தந்திருக்கும் திரு எம். ரமேஷ் பாபு அவர்களே, அதியமான் கோட்டை காவல் ஆய்வாளர் டி.எஸ். லதா அவர்களே, நன்றியுரையாற்ற உள்ள சமூக நீதி மற்றும் மனித உரிமைகள் பிரிவு புள்ளியியல் ஆய்வாளர் திரு பி. பொன்னுச்சாமி அவர்களே, இந்த கல்லூரியில் பணிபுரிந்து வரும் பேராசிரியர்கள், உதவி பேராசிரியர்கள், விரிவுரையாளர்கள் மற்றும் கௌரவ பேராசிரியர்களே, கல்லூரியின் ஏனைய பணியாளர்களே, இந்த விழாவில் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கும் அனைத்து மாணவ மாணவியர்களே, பிற பொதுமக்களே, ஏனைய துறை அலுவலர்களே மற்றும் எங்களுக்கு எல்லா வகையிலும் உறுதுணையாக இருந்து வரும் பத்திரிகை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கம். சாதிகள் இல்லையடி பாப்பா, குல தாழ்ச்சி உயர்த்தி சொல்ல பாவம் என்ற மகாகவி சுப்பிரமணிய பாரதியின் பொன்னான வரிகளை இங்கே நினைவு கூறுகிறேன். சமூக நல்லிணக்கம், சமூக நீதி இவைகளை அடித்தளமாக வைத்து இந்திய அரசமைப்பு சட்டம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. பிறப்பால் அனைவரும் ஒன்றே என்பதன் அடிப்படையில் வேற்றுமையில் ஒற்றுமை காண்பதும், ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்பதும் தமிழரின் உணர்வோடு கலந்த உத்வேக முழக்கங்களாக விளங்க நாம் அனைவரும் பிறப்பால் ஒருவரே என்ற தத்துவத்தை உணர்த்தவே. எனவே யாருக்கும் யாரும் தாழ்ந்தவரும் இல்லை, யாருக்கும் யாரும் உயர்ந்தவரும் இல்லை. எல்லா உயிர்களையும் நேசிப்போம், அனைவர் மீதும் அன்புடன் இருந்து சமூக நல்லிணக்கம் காப்போம். வரும் காலங்களில் வேற்றுமையே இல்லாத இந்தியாவை உருவாக்குவோம் என்று கூறி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இனிய சமூக நீதி மற்றும் மனித உரிமைகள் குறித்த அருமையான ஒரு விழிப்புணர்வு முகாமிற்கு முன்னிலை ஏற்று இருக்கின்ற பெருமதிப்புக்குரிய மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களே, இந்த இனிய நிகழ்வில் வரவேற்புரை நல்கிய துணை காவல் கண்காணிப்பாளர் அவர்களே, என்னுடன் கலந்து கொண்டு சிறப்புரை நல்கிய இணை இயக்குனர் கல்லூரிகள் மற்றும் இக்கல்லூரியினுடைய பிரின்சிபல், துணை பிரின்சிபல் மற்றும் என்னுடன் வந்திருக்கின்ற அனைத்து அலுவலர்கள், மாணவ மாணவிகள், காவல்துறை நண்பர்கள் அனைவருக்கும் முதற்கண் என்னுடைய காலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த முகாமினுடைய நோக்கம் என்ன, எதற்காக இந்த விழிப்புணர்வு முகாம் நடத்தப்படுது, அதுதான் நீங்க டேக் ஹோம் அப்படிம்பாங்கல்ல, நீங்க இங்கேருந்து வெளில போகும்போது யோசிக்க வேண்டிய விஷயம். இந்த விழிப்புணர்வு முகாமுக்காக collector, SP, DSP, deputy collector எல்லாம் வந்திருக்கிறாங்க. எதற்காக வந்திருக்காங்க, இதன் மூலம் நம்மளுக்கு என்ன பிரயோஜனம், எந்த விஷயத்தை நம்ம மனதில் ஆழமா வச்சுக்கணும் அப்படிங்கிறத நீங்க கண்டிப்பா யோசிக்கணும். யோசிச்சதை பின்பற்றணும். அதற்காக தான் தமிழ்நாடு அரசு இப்படிப்பட்ட ஒரு நல்ல வாய்ப்பை உங்களுக்கெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. உங்களை எல்லாம் சந்திக்கணும், அது குறித்த விழிப்புணர்வை உங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது. பொதுவாகவே ஒரு சமூகம் அப்படிங்கிறது ஒரு சம சீரான ஒரு சமமான தளத்தில் இயங்கும். இப்போ உதாரணத்துக்கு நம்மளுடைய உடம்பே எடுத்துக்கோங்க. விரல் 5 விரல் இருக்கு. ஏதாவது ஒரு விரல் மட்டும் ஒரு அடி வளர்ந்துருந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? கால் இருக்கு, எக்ஸ்ட்ரா ஒரு 3 அடி வளர்ந்துருந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? மூக்கு இருக்கு, அது ஒரு 4 இன்ச்சு முன்னாடி இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? அது ஒரு சமமான வளர்ச்சியா? அது அது கரெக்டா ஒரே மாதிரி வளர்ந்துருச்சுன்னா அதுதான் நம்மளுடைய உடல். நம்முடைய உள் உறுப்புகளாக இருக்கட்டும் அல்லது எதுவாக இருந்தாலும் சரி, சமமான வளர்ச்சியா இருந்தால் மட்டும்தான் நம்மளுடைய உடல் சீராக இயங்கும். அப்படிதான் இயற்கை நம்மளுக்கு படைச்சது. ஆனா சமூகத்துல மட்டும் ஏன் அந்த ஏற்றத்தாழ்வுகள், ஏன் ஒரு சில விஷயங்கள் ஒரு சில நபர்களுக்கு அதிகமாக கிடைக்க அந்த வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்குது? அப்படி இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் அது விழிப்புணர்வு. அதுக்கு முக்கியமா அதன் மூலமாக அதிகமாக பயன்பெறக்கூடியவர்கள் இங்கே உட்கார்ந்திருக்கிற அனைத்து மாணவ மாணவியர்கள். ஒரு சமூகத்துல ஒரு சமமான நிலைமையை ஏற்படுத்தணும், சமூக நீதி எல்லாத்துக்கும் கிடைக்கணும். அப்பதான் இந்த சமூகம் ஒரு சமமான வளர்ச்சியை நடக்கும்.
ஒரு சமமான வளர்ச்சி இருக்கணும் அப்படின்னா நம்ம எல்லாரும் சேர்ந்ததுதான் சமூகம். சமூகங்கிறது வேற எங்க இருந்தோ ஒரு 4 பேர் கிடையாது. நீங்க, நான், பக்கத்துல இருக்கிறவங்க, எதிர்த்த வீட்டுல இருக்கிறவங்க எல்லாரும் சேர்ந்ததுதான் சமூகம். அப்ப நம்ம எப்படி ஒரு விஷயத்த திங்க் பண்றோம், அதை எப்படி ஃபாலோ பண்றோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் இந்த சமூகத்தினுடைய அடுத்த கட்ட படிநிலை, அதாவது வளர்ச்சி படிநிலை அமையும். அதுக்கு நீங்க தான் தூண்டு. அதற்காக உங்களை தேர்ந்தெடுத்து தமிழ்நாடு அரசு இந்த சமூக நீதி நம்மளுக்கு இருக்க ஒரே மாதிரியான சம தளத்துல இருக்கணும் அப்படின்னா அதுக்கு மாணவ மாணவியர்கள் தான் சரியான ஆட்கள். அவங்களுக்கு இந்த விழிப்புணர்வு கொடுக்கணும். நோக்கம் என்னன்னு தெரிஞ்சிருச்சு. அடுத்தது நீங்க என்ன பண்ணணும், இதை யோசிக்கணும். இதன் மூலம் நம்மளுக்கு என்னென்ன மாதிரியான பயன்கள் வரும்? ஒரு சமூகம் வளர்ச்சியான சமூகமா, வளர்ச்சி பெற்றதா அல்லது பின்தங்கிய சமூகமா அப்படிங்கிறது அதற்கான அளவுகோல் என்ன? அதுதான் சமூக நீதி. பால் இப்படி எந்த விதமான ஏற்றத்தாழ்வுகளும் இல்லாமல் அனைத்து வகையிலும் மனிதர்கள் என்கிற முறையிலே எல்லா விதமான வாய்ப்புகளும் எல்லாருக்கும் கிடைக்கணும். எல்லாருக்கும் எல்லாம். அதான் தமிழ்நாடு அரசுடைய தாரக மந்திரம். அப்படி அனைவருக்குமே இந்த மாதிரி ஒரே கண்டிப்பா சிந்திக்கணும், படிக்கணும், தெரிஞ்சுக்கணும், பின்பற்றணும். திரும்ப திரும்ப சொல்றது என்ன, நான் ஏற்கனவே சொன்ன நம்முடைய இந்திய அரசியலமைப்பு சட்டம் இயற்றப்பட்ட போதே சாதி வாரியாகவோ எந்த விதத்திலையும் யாருக்கும் ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாதுங்கிறது இந்திய அரசியலமைப்பு நம்மளுக்கு கொடுத்திருக்கிற அடிப்படையான உரிமை சட்டம். அதை கண்டிப்பா நம்ம எல்லாரும் பின்பற்றியே ஆகணும். அந்த வகையில நீங்களும் சரி, இந்த கல்லூரியில் நான் சொன்ன எந்த விதமான இந்த அப்படின்னா எனக்கு ஒரு சக்தி வேணும். அது எப்படி இருக்கணும்? பணம் இருக்கணுமா, பதவி இருக்கணுமா, என்ன இருந்தா எல்லார் போலையும் எனக்கு சம வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னா அதற்கு முதல் படி கல்வி. கல்வி ஒன்றுதான் எல்லா பரப்புகள்லையுமே உங்களை சமமாக இருக்கும்.
ஆற்றிய நமது மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களே மற்றும் சிறப்புரை ஆற்றி அமர்ந்துள்ள மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களே, வரவேற்புரை ஆற்றிய காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களே மற்றும் ஆர்ஜேடி அவர்களே, பிரின்சிபல், வைஸ் பிரின்சிபல் மற்றும் காவல் ஆய்வாளர், சமூக நீதி மனித உரிமைகள் பிரிவு அனைத்து அலுவலர்கள், நமது கல்லூரியில் படிக்கும் நமது மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் முதற்கண் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நாம் என்ன சொல்லணும்னா, சமூக நீதி மனித உரிமைகள் பிரிவு அதெல்லாம் ஒரு நடத்துறாங்க. சமூக நீதிங்கிறத பத்தி நீங்க எல்லாரும் என்ன தெரிஞ்சுக்கீங்க? முதல்ல நம்மளுடைய இந்த உலகம் தோன்றது வந்து கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா எல்லாமே உரிமைகளை கொடுத்தாங்க. அப்போ முதல்ல யாருக்கு கொடுத்தாங்கன்னா முன்னேறிய சமூகம் மட்டுமே ஒரு சில சலுகைகளை அனுபவித்து வந்தாங்க. அதனால கீழே இருக்க மக்களுக்கு வந்து எந்த சலுகைகளும் கிடைக்கல. அதுக்காக ஒரு சமூக நீதி கொண்டு வந்து இந்த இதுல கொண்டு வந்திருக்காங்க. எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும். எல்லா மக்களும் எல்லா குழந்தைகளும் எல்லா வர்க்கங்களும் கிடைக்கணும். முதல்ல நீங்க பாத்தீங்கன்னா வரலாற்று பாத்தீங்கன்னா பெண்களுக்கெல்லாம் வாக்குரிமை கிடையாது. அப்போ வந்து ஒரு காலத்துல ஆண்கள் மட்டுமே வாக்குரிமை கொடுத்தாங்க, பெண்களுக்கு வாக்குரிமை கொடுக்கல.
தமிழ் இன்ப தமிழ் உயிர்க்கனி என்று பாரதிதாசன் கூறிய தமிழ் மொழி வாழ்த்தினை சொல்லி தமிழை வணங்கி அவையை வணங்குகிறேன். மரியாதைக்குரிய ஆட்சியர் அவர்களுக்கும் இந்நிகழ்வை சீரும் சிறப்புமாக ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய காவல்துறையை சார்ந்த சான்றோர்களுக்கும் வரவேற்புரை வழங்கிய ஐயா அம்மா அவர்களுக்கும் பேசி அமர்ந்திருக்கக்கூடிய சான்றோர்களுக்கும் நம்முடைய மண்டல கல்லூரி இணை இயக்குனர் அம்மையார் அவர்களுக்கும் உடன் பணி செய்யக்கூடிய இருவாள் பேராசிரியர்களுக்கும் நெஞ்சு நிறைந்த மாணவ கண்மணிகளுக்கும் அன்பான வணக்கம். அதாவது சமூக ஒற்றுமை அல்லது சமூக நல்லிணக்கம், மனித உரிமைகள் காப்பாற்றப்பட வேண்டும், அது போற்றப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நோக்கம் அப்படிங்கிறத ஐயா அவர்கள் ரொம்ப அழுத்தமாக நுட்பமாக வலியுறுத்தி சொன்னாங்க. தேடி பார்த்தால் சாதி தெரிவதுண்டோ அப்படின்னு கேட்கிறார். எல்லா உடம்புலையும் ஓடுறது சிவப்பு நிறம் தான் ரத்தம். எல்லாருடைய கண்களில் இருந்து வழியக்கூடிய கண்ணீரில் இருக்கக்கூடியது உப்பு தான். ஆக நாம் எல்லாரும் சமம் அப்படிங்கிறத வந்து மாணவ மாணவிகள் உணரும். ஐயா சொன்ன மாதிரி நம்ம வெவ்வேறு இடங்கள் இருக்கலாம், வசதி இல்லாதவர்கள் இருக்கலாம், எப்படி இருந்தாலும் மாணவர்களாக ஹாஸ்டலில் அந்த மாதிரி ஒரு கல்லூரியில் இருக்கக்கூடிய சூழலில், மாணவ மாணவிகளாக இருக்கக்கூடிய சூழலில் we are brothers, sisters and we are all equal அப்படிங்கிற அந்த எண்ணம் வரணும். அதுக்கு அடிப்படை வந்து பார்த்திங்கன்னா அன்பு, மனிதநேயம். எல்லாரும் எல்லோரிடத்துலையும் அன்பு பாராட்டணும்னா அப்போ வந்து நமக்கு அதனால் நாம் அனைவரும் அன்போடு இருக்கணும், ஒற்றுமையோடு இருக்கணும். மாணவ மாணவிகளில் போட்டி இருக்கணும். எதுக்கு போட்டி இருக்கணும் அப்படின்னா, நல்லா படிக்கிறதுல நான் ஃபஸ்ட் மார்க் வாங்குறேன். நான் கூட வந்து கல்லூரியில் படிக்கும்போது என்னுடைய சூழல் என்ன அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியும். என் வகுப்பு தோழி வந்து எனக்கு வந்து ஸ்கிரைப் பண்ணி கொடுப்பாங்க. அவங்களும் நான் தான்.
வணக்கம். என் பேர் சே சௌமியா. தருமபுரி அரசு கலைக்கல்லூரியில் 3ஆம் ஆண்டு பயின்று வரேன். இன்னைக்கு வந்து சமூக நீதி மற்றும் மனித உரிமைகள் பற்றி தருமபுரி மாவட்ட ஆட்சியர் அவர்களும் காவல் கண்காணி ஆய்வாளர்கள் அவர்களும் சிறப்பாக உரையாற்றினாங்க. இந்த சமூகத்தில் என்னென்ன ஒழுங்கு சீர்கேடு இருக்குது அதை பற்றி எல்லாம் சொன்னாங்க. எப்படி சமத்துவமாக இருக்கணும், எல்லாரும் ஒற்றுமையாக எப்படி இருக்கணும் அதை பற்றி சொன்னாங்க. மாணவர்கள் அதெல்லாம் கேட்டு அதில் என்ன நன்மை தீமை இருக்குது அப்படின்ற மாதிரி எடுத்து சொன்னாங்க.
காவல் ஆய்வாளர்கள் தனியாக ஒரு சிறப்புரையாற்றினார்கள். மாவட்ட ஆட்சியர் அவர்கள் வந்து சமூக நீதி பற்றி சொல்லிட்டு இருந்தாங்க. நன்றி. புதுசு எப்படி இருக்கணும், அவங்க விழிப்புணர்வாக இருக்கணும், எங்கான்னு வெளியில் போயிட்டு வரப்ப எந்த மாதிரி இருக்கணும், விழிப்புணர்வாக இருக்கணும், எல்லாம் வந்து ஒரு மாதிரி தைரியமாக இருக்கணும். எந்த இடத்துலையும் வந்து பெண் தானா அப்படின்ற மாதிரி எதுவும் இருக்கக்கூடாது, தைரியமாக விழிப்புணர்வாக பெண்களை வந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க சார். Thank you.
Dharmapuri மாவட்டம் சமூக நீதி மற்றும் தீண்டாமை ஒழிப்பு பிரிவு காவல் உதவி ஆய்வாளர் பி. கெய்கோட்டை ஐயனார் மற்றும் என்னுடன் பணிபுரியும் அனைத்து காவல் உதவி ஆய்வாளர்கள், ஸ்டாட்டிஸ்டிக் இன்ஸ்பெக்டர் அனைவரும் சேர்ந்து காவல் துணை கண்காணிப்பாளர் உத்தரவின் பேரில் அவர்களுடைய தலைமையில் காவல் கண்காணிப்பாளர் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் வழிநடத்தியபடி தீண்டாமை ஒழிப்பு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தியும் அனைவருக்கும் மதிய உணவு எங்களுடைய காவல்துறை சார்பாக அனைவருக்கும் வழங்கப்பட்டு சிறப்பாக விழாவை சிறப்பித்து நடத்தி கொடுத்தோம் என்பதை தங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். வந்து இப்போ காலேஜில் கூட ஒரு ஜாதி அடிப்படையில் ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிட்டாங்க. அந்த மாதிரி விழிப்புணர்வு வந்து அந்த மாதிரி யாரும் அடிச்சுக்கூடாது. சமூகத்தில் எல்லாருமே ஒற்றுமையாக இருக்கணும். எந்த ஜாதி ஒழிப்பு சமாச்சாரமும் எதுவுமே இருக்கக்கூடாது. எல்லாம் ஒரே இனம் ஒரே சமுதாயம் இந்த கோட்பாட்டில் எல்லாரும் சந்தோஷமாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லா இருக்கணும் அப்படின்னு விழிப்புணர்வு ஏற்படுத்தி கலெக்டர் தலைமையில் இந்த விழிப்புணர்வு, காவல் கண்காணிப்பாளர் தலைமையில் இந்த விழிப்புணர்வு நடத்தப்பட்டது.